15 ஆண்டுகளாக பல துணை மருத்துவ மாணவ மாணவிகளை உருவாக்கிய கல்வி நிறுவனம். அதிநவீன கணினிமயமாக்கப்பட்ட வகுப்பறை, 100% தேர்ச்சி, 100% வேலைவாய்ப்பு, மிக குறைந்த கல்வி கட்டணம், அனுபவம் மிக்க ஆசிரியர்கள், தமிழ் மற்றும் ஆங்கில வழி வகுப்பு, வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்யும் சான்றிதழ், முன்னணி மருத்துவமனைகளில் பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்பு, மருத்துவ ஆய்வகத்துடன் இணைக்கப்பட்ட கல்வி நிறுவனம், முற்றிலும் டிஜிட்டல் கிளாஸ் முறையில் வகுப்பு, மருத்துவ அனுபவம் உள்ள ஆசிரியர்கள், நேரடி செய்முறை பயிற்சி, ஒழுக்கத்துடன் கூடிய கல்வி, தனித்தனி வகுப்பறை, மிக குறைந்த கல்வி கட்டணம், எளிய தவணை முறை கல்வி கட்டணம், 50 நபர் அமர்ந்து படிக்கக்கூடிய அதிநவீன நூலக வசதி, முற்றிலும் கணினி மையமாக்கப்பட்ட ஆய்வக வசதி. உங்கள் வீட்டு பிள்ளைகள் மருத்துவ சேவை கனவை நிறைவேற்ற தரமான கல்வி மற்றும் பாதுகாப்பான படிப்பு வழங்கும் ஒரே கல்வி நிறுவனம் INDIAN INSTITUTE ANNAI ALLIED HEALTH SCIENCE. கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி, டிப்ளோமா, எனி டிகிரி. முகவரி: வாணியம்பாடி, அன்னை காம்ப்ளெக்ஸ், முதல் மாடி, தமிழ்நாடு கிராம வங்கி அருகில், CNA road, Vaniyambadi.